இந்த பொண்ணு காலேஜ் முடிச்சு அந்த இடத்துக்கு கூட ஒரு பையனோட பேசிக்கிட்டு வரா. அப்ப அந்த இடத்துல அந்த பையனும் கூட பசங்களோட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கான். அப்ப இந்த பொண்ணு அந்த பையன் பக்கத்துல வந்து அந்த பையனை பார்த்து நீ நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லி கேக்குறா. அப்ப அந்த பையனும் பாத்தீங்கன்னா நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த பொண்ணை அசிங்கப்படுத்துறான். அப்ப அந்த கூட வந்து அந்த பையன் அந்த பொண்ணு கிட்ட சொல்றான், அவன் வந்து மாறல, அவன் அப்படியே தான் இருக்கான், நீ வந்து கவலைப்படாத அப்படின்னு சொல்லி அந்த பையன் அந்த பொண்ணு கிட்ட சொல்றான். அப்படியே அந்த பையன் அந்த பசங்களும் கீழே வந்து உட்காந்துருக்காங்க. அப்ப அந்த பொண்ணு அந்த இடத்துக்கு வந்து அந்த பசங்களோட சேர்ந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல போயிட்டு உட்கார்றா. அப்படி உட்காரும் போது அந்த பையன் பாத்தீங்கன்னா அந்த பசங்களை கூட்டிட்டு வந்து வேறையா ஒரு இடத்துல இருக்கான். அப்படியே மறுநாள் இந்த பொண்ணு உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கா. அப்ப அந்த பையனும் அந்த பசங்களும் வராங்க. அப்படி வந்து அந்த பையன் அந்த பொண்ணு பக்கத்துல வந்து அந்த பொண்ணோட பேக் எடுக்கிறான். அப்படி எடுத்துட்டு கேட்கறான், என்ன புக்ஸ் வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேக்குக்குள்ள இருந்த புக்ஸை கீழே கொட்டுறான். அப்படி கொட்டிட்டு அந்த பேக்கையும் வீசிட்டு அந்த பொண்ணை பிடிச்சி கீழே தள்ளி விடுறான். அப்படி தள்ளி விட்டுட்டு என்ன சொல்றான்னா, உன்னோட பேக் உன்னோட மூஞ்சும் ஒரே மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போறான். அதுக்கப்புறம் இந்த பொண்ணு புக்ஸ் எடுத்து படிச்சுக்கிட்டு வரா. அப்படி வரும்போது பாத்தீங்கன்னா அவளோட கால் தடுக்கி கீழே விழுந்துடுறா. இதை பார்த்து அந்த பையன் ஓடி வந்து அந்த பொண்ணு பக்கத்துல அந்த பொண்ணோட கையை பிடிச்சி தூக்கி விடுற மாதிரி தூக்கிட்டு அப்படியே அந்த பொண்ணோட கையை விட்டுறான். அப்படி விட்டுட்டு பாத்தீங்கன்னா அந்த பசங்களோட சேர்ந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் எல்லா பசங்களும் சேர்ந்து பால் விளையாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த பொண்ணு பாத்தீங்கன்னா அங்க இருக்க ஒரு பங்குல உட்காந்து இந்த பையனோட சேர்ந்து பால் விளையாடுற மாதிரி நினைச்சு பாக்குறான். அப்ப பாத்தீங்கன்னா அந்த பால் வந்து இந்த பொண்ணோட மேல பட்டுருது. இந்த பையன் அந்த பால் எடுக்க வந்து இந்த பொண்ணை அடிக்கிற மாதிரி பையன் காட்டிட்டு போறான். அப்படியே அந்த பையன் நடந்து போகும்போது அவனோட பேர்ஸ் வந்து கீழே விழுந்துருது. இதை பார்த்த இந்த பொண்ணு ஓடி போயிட்டு அந்த பேர்ஸ் எடுத்து கொண்டு போய் அந்த பையன் கிட்ட கொடுக்குறான். அந்த பையனும் பாத்தீங்கன்னா அந்த பேர்ஸை வாங்கி தண்ணியை ஊத்தி கழுவுறான். அப்படி கழுவிட்டு அந்த தண்ணியை வந்து இந்த பொண்ணோட மூஞ்சிலேயே ஊத்தி விட்டுறான். பாவம் அந்த பொண்ணும் பேசாம நிக்கிறான். அதுக்கப்புறம் அந்த பையன் பாத்தீங்கன்னா மறுநாள் காலையில எழும்பி கண்ணாடியில அவனோட மூஞ்ச பாக்குறான். அப்படி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அவனோட மூஞ்சில அம்மா நோய் போட்டிருக்கு. அதோட அந்த பையனும் அந்த காலேஜுக்கு வரான். அப்படி வந்தா அந்த பையன் கூட இருக்க ரெண்டு பசங்க அந்த பையனோட மூஞ்ச பார்த்துட்டு தள்ளி போறாங்க. அப்ப மத்த பசங்களோட பக்கத்துல போய் உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறான். அப்படி போனா அந்த பசங்களும் பாத்தீங்கன்னா எந்திரிச்சு போறாங்க. அப்ப அந்த இடத்துக்கு அந்த பொண்ணு வரா. அப்படி வந்தா அந்த பொண்ணு அந்த பையனை பார்த்து சொல்றா, நீ வந்து அழகா மட்டும் தான் பாக்குற, என்ன மாதிரி இருக்க பொண்ணுங்களோட மனசை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போறான். இதோட அந்த வீடியோ முடியுது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.